வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 9க்கான அடுத்த கண்டஸ்டன்ட்டோட இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பரவிட்டுருக்கு. அவங்க யார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரீசெண்டாக அடுத்த 3 பேர் யார் உள்ளே போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஒரு கிளிம்ஸ் மாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் யார் ஆக்சுவலாக இப்போ வந்த இன்ஃபர்மேஷனை பற்றி யார் வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். எஸ், ஸோ கொங்கு மஞ்சுநாதன் இவர் வந்து ஒரு பேச்சாளர், முத்துக்குமரனோட கேட்டகரியில் இவர் வந்து உள்ளே போகிறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு பேச்சாளர் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து உள்ளே எடுப்பாங்க, அந்த கேட்டகரியில் இவர் வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஆதிரை சவுந்தரராஜன், இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிகில் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க. விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் then இன்னொரு பர்சன் யாருன்னு பார்த்திங்க அப்படின்னா மிர்ச்சி கேமி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மிர்ச்சியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரீசெண்டாக விஜய் சித்துவை வந்து பேட்டி எடுத்திருந்திருப்பாங்க. அதில் ரொம்ப நல்ல ஹைலைட்டாக இவங்களை பற்றி பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ நிறைய டெலிவிஷன் ஷோவில் வந்து இவங்க வந்து பங்கேற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இவங்க உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்களை தொடர்ந்து இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஷுவோட அப்பா அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பர்சன் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி who is this அப்படின்ற மாதிரி இந்த ஃபோட்டோவை போட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. So Praveen Raj, yes. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மாவில் வந்து வில்லனாக நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நிறைய சீரியல்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவி சீரியல்ஸில் வந்து இவரை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மோஸ்ட்லி நிறைய ப்ராடக்ட் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் தான் உள்ளே போவாங்க அப்படின்றத நம்ம போன சீசனில் அதுக்கு முன்னாடி சீசன்லையும் வந்து பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த சீசன்லேயும் வந்து நிறைய influencers and then plus Vijay TV products வந்து உள்ளே இருக்கிறாங்க. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டாரும் வந்து உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு இன்னும் வரல. Let's wait and watch. அந்த பர்டிகுலர் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கான அப்டேட்டை நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ பிரவீன் ராஜ் தேவசகாயம். ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் பிக் பாஸ் சீசன் 9ல் உள்ள வீட்டுக்குள்ளே போக போகிறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் வந்து கொஞ்சம் ரக்கடாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேபி இவர் வந்து நிறைய கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றனால இவரை சூஸ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் ரியல் கேரக்டர் என்ன அப்படின்றது நம்மளுக்கு உள்ளே போய் தான் தெரியும். ஸோ என்ன தான் வில்லனாக நடித்தாலுமே உள்ளே போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டாக ஒரு சில பேரை நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி சீசன்ஸில். Let's wait and watch. இவர் உள்ளே போகிறதுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் உள்ளே நடக்குமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then big பாஸோட செலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து 90% தான் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மோஸ்ட்லி ஐஷுவோட அப்பா சொல்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் உள்ள வீட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம ப்ரீவியஸ் இயர்ஸ்லேயும் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இவங்கெல்லாம் கண்டிப்பாக 95% உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Let's wait and watch. So இன்னும் வேறு ஏதாவது பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.